இவங்கெல்லாம் இல்லைன்னா தமிழ் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. தமிழ் மட்டும் அழிஞ்சிருந்தாக்கா நம்ம இப்போ நீங்கள் இப்போ நான் நடத்த நடத்த புரிஞ்சுக்கிறீங்களே, அந்த வாய்ப்பு கூட இல்லாமல் போயிருக்கும். இந்திய மனப்பாடம் பண்ணிட்டு இங்கிலீஷ் மாதிரி அர்த்தம் தெரியாமல் ஒரு அடிப்படையே இல்லாமல் போயிருக்கும், வீணாக போயிருக்கும். இப்போயாவது மாற்றிக்கிறோம்ல, மனப்பாடம் பண்ணதை மாறும்பொழுது என்ன ஆகும்? நாலேஜ் படிக்க எவ்வளோ எப்படி இருக்குது? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா கிளாஸ் உட்காரவே? ஏன்
புரியுது.
புரிஞ்சு வார்த்தையை புரிஞ்சு படிக்கிறது தான் காரணம். மனப்பாடம் பண்ணால் கஷ்டம். மனப்பாடம்லாம் வார்த்தை வெறும் வார்த்தையை மொக்கையாக மனப்பாடம் பண்ணால் எப்படி இருக்கும்? மண்ணை திங்கிற மாதிரி இருக்கும். புரிஞ்சு படிக்கிறது அதில் அந்த மண்ணில் செடியை வளர்த்து பழத்தை பறித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எடுத்து விட்டானுங்க. அப்போ புரிஞ்சிக்கும் பொழுது என்ன சிந்தனை திறன் அடுத்த லெவலுக்கு போகும். நம்மளே சுயமாக முடிவு எடுக்கலாம். ஆமாவா? ஆனால் இப்போல்லாம் பெரும்பாலும் எப்படி முடிவு எடுக்கிறோம்? நாலு பேர் அவன் சொன்னான் இவன் சொன்னான், டிவியில் ஹீரோ சொன்னான், ஆ டிவியை பார்க்குறது, விளம்பரத்தை பார்க்குறது, என் தலைவன் சொன்னான், அவனே முட்டா பையன், எழுதி கொடுக்குற வாசிக்கிறவனாக இருப்பான். சினிமா ஹீரோலாம் என்னன்னு நினைக்கிறீங்க? அவனே யோசிச்சு எழுதுறானா பாடிய எல்லாம் அவன் ஒவ்வொரு செயலும் இப்படி கால் எடுத்து வைக்கணும்னு சொல்லித்தர ஒருத்தன், இப்படி ட்ரெஸ் பண்ணு ஒருத்தன், தலைமுடி இப்படி இருக்கணும்னு சொல்கிறது ஒருத்தன், இதை தான் பேசணும். நான் பேசவும் தெரியாது. ஷூட்டிங் ஸ்பாட் போய் பார்த்துருக்கீங்களா? அவன் டைலாக் பேச பேச ஒருத்தன் சைடில் சொல்லிக்கிட்டே இருப்பான், சொல்லிக்கிட்டே இருப்பான், திரும்ப அதை கூட மறந்துடுவானுங்க. அந்த அளவுக்கு மொக்க பீஸுங்க. அவன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு எல்லாம் முடிவு எடுக்கிறது. அதெல்லாம் மாறும். அதுதான் புரிந்து படித்தல். இவரோட இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம போற்றப்பட வைங்க. ஆ தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், அப்புறம் போப்பு, ஜி போப்பு, கால்டுவெல்லு, இவங்கெல்லாம் முக்கியமானவங்க. அப்புறம் மறைமலை அடிகள், இவங்க எல்லாமே. இயற்பெயர் மாணிக்கம். என்ன மாணிக்கம்?
துரை
துரை மாணிக்கமா? பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சேலத்தில் பிறந்தார். பெற்றோர் துரைசாமி. ஏன் துரை மாணிக்கம் தெரியுதா? அவங்க அப்பா பேர் சேர்த்தா துரை மாணிக்கம், அம்மா பேர் குஞ்சம்மாள். தமிழ் பெயர் ரெண்டுமே. பெரியார் தமிழ் பேரை கேட்டேன்னு குஞ்சம்மாள் உடனே சிரிப்பு வந்துடும். ஏன்னா குஞ்சம்மாள்ன்ட்டு அந்த சமஸ்கிருத பேர் இருக்குல்ல, அதெல்லாம் கேவலமாக இருக்கும். நான் தான் சொன்னேன்ல, அங்கே காலேஜில் ஒரு ப்ரொஃபஸரு ஒரு பேர் சொல்லிச்சு, அவருக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும். என்ன அந்த அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாமான்னு கேட்டார். தெரில சார், சமஸ்கிருத வார்த்தை. சரி போய் தெரிஞ்சுட்டு வான்ட்டார். திரும்ப கூப்பிட்டாருங்க. சரிங்க வா, ரொம்ப நேரம் பேசிட்டு அர்த்தம் சொல்லட்டுமான்னாரு. சரிங்க சார். உன் பேரோட அர்த்தம் வந்து மயிறு அப்படின்னு அர்த்தம்னாரு. இப்படி நிறைய பேர் வடமொழி பேர் வச்சுருக்கோம்ல, அதோட அர்த்தத்தை போய் பார்த்தா பட்டு கேவலமாக இருக்குது. பிச்சைக்காரன் அப்படின்னு, பிச்சைக்காரி.
அப்படி இருக்குது. தமிழ் பேரே வச்சுட்டு போகலாம், அழகாக இருக்கும். சரியா? மகிழ்மதி, வல்லபி, இன்னிசை, என் பொண்ணுங்க பேர் இதெல்லாம். எப்படி பாரதியில் அர்த்தம் இருக்கா? அது மாதிரி அது மாதிரி தமிழ் பேர் அழகாக இருக்குது, ஏகப்பட்ட தமிழ் பேர் இருக்குது. சரி, பெரியார், பாவேந்தர். பாவேந்தர்னா யார்? பாரதிதாசன். பாவாணர்,
தேவநேய
ஆ கொள்கை வழி நிற்பவர், இவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தனித்தமிழ் மறவர், தனித்தமிழை கொண்டு வந்தவர் யார்? தனித்தமிழ் இலக்கிய இயக்கத்தை பரிதிமாற் கலைஞர். பரிதிமார் அவரோட பேரே வேற, பேரே மாற்றிக்குவார், சூரிய நாராயண சாஸ்திரியார் பரிதிமார். சரியா? அது அவரோட தமிழ் தமிழ் இயக்கம். அது மறவர்ன்றார், அதை தீவிரமாக பின்பற்றியிருக்காருன்னு அர்த்தம். நக்கீரரை போன்ற உறுதியுடையவர். நக்கீரர்னா யார்? நெற்றிகண் சிவபெருமான்ட்டே வாதாடுறாரு. சிவபெருமான் இல்லை என்னோட பாடலை குறையில்லை, நீ நெற்றிக்கண் திறந்தாலும் சரி குற்றம் குற்றமேன்னு போயிடுவார். உடனே ஒரு நெற்றிக்கண் செஞ்சு அவரை பசுமாக்கிடுவார். யார்? சிவபெருமான். கதை, அதை கட்டுக்கதை. அப்புறம் அவரோட இதை பார்த்துட்டு மீண்டும் உயிர் கொடுத்துருவார், நக்கீரன் முளைச்சி வந்துடுவார் அப்படின்னுவார். கதை, கட்டுக்கதை அதெல்லாம். சரி, அடுத்து நூல்கள். அவர் எழுதின நூல்கள் கொய்யாக்கனி, என்னது ஐயையா ஐயை, பாவி கொத்து, என் சுவை என்பது, மக புகு வஞ்சி, தமிழ் வார்த்தைகள் அதெல்லாம். அறுபது வத திருக்கூத்து, தெருக்கூத்து, திருக்கூத்து, கனிச்சாறு, மூணு தொகுதி இருக்காமா. நூறாசிரியம், கற்பனை ஊற்று. மெயினாக பாருங்கள், இந்த ஆசிரியர் பூராமே அவங்களுடைய அவங்க எழுதின நூல்கள் இருக்குல்ல, நூலை கொடுத்துட்டு இந்த நூல் யாருக்கு எழுதுனாங்கன்னு கேட்பாங்க, பெற்றோர் யார் எல்லாமே கேட்பாங்க. நூறாசிரியம் எங்கே ஜனம் ஆன்லைனில் வந்த மாதிரி இருந்துச்சு. அது கற்பனை ஊற்று, உலகியல் உலகியல் நூறு, பள்ளி பறவைகள், இதெல்லாம் வந்து அவர் நட நூல்கள் புக்காக வெளியிடுவாங்க. இதழ்கள், இதழ்னா தெரியும்ல, என்னது? நாளிதழ், வார இதழ், மாத இதழ். நாளிதழுக்கு நியூஸ் பேப்பர், மற்ற வார இயல், மாத இயல், காலாண்டு இயல், இதெல்லாம் வரும். அதுக்கு பேர் மேகசின் இங்கிலீஷில். தமிழில் இதழ்கள். தமிழ் தமிழ் மொழிபெயர்ப்பில் கேட்பான் tnpsc யில், பார்த்துக்கோங்க. அடுத்தது அவர் நடத்திய இதழ்கள். தேன்மொழி, தனித்தமிழ் இலக்கிய இடமா, பியூராக தமிழில் மட்டும் வரும். அப்போ தான் பியூர் தமிழ் பெயர்கள் இருக்கக்கூடிய வெப்சைட் வரப்போகுது தமிழ்நாடு கவர்மெண்ட். நீங்கள் தூய தமிழ் தமிழ் பெயர்கள்னு போடுங்க, எல்லாம் வடமொழி பெயராக வந்து குமியுது.
அப்படி தான் நான் போய் கேட்டேன், எடுத்தேன். அந்த அம்மா ஒரு பேர் சொல்லிச்சு, இது தமிழ் வார்த்தைலாம் இல்லைம்மா நான் வச்சுக்கிறேம்மா அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் தமிழ் ஆசிரியர் பேராசிரியர்கிட்ட சொல்லி இரநூறு பேர் எடுத்து அதில் தான் பேர் எடுத்து செலக்ட் பண்ணேன். தமிழ் ஆசிரியர்கிட்ட சொல்லி, இந்தம்மா தமிழ் வார்த்தை தான் தம்பி வச்சுக்கோங்கோ அப்படின்னுச்சு. எனக்கு தெரியுங்கோ மாமி அப்படின்ட்டு வந்துட்டேன் நான். ஆமாம், பேர் நல்லா இருந்துச்சு, பட் அதுக்கு அர்த்தம் தெரியாது. அர்த்தம் தெரியாமல் வச்சுட்டு என்ன பண்ணுறது? அடுத்தது தமிழ் சீட்டு, சிறுவர் இதழாமா, குழந்தைங்களுக்கு எழுதியிருக்காரு. தமிழ் நிலம், இதெல்லாம் அவர் நடத்திய இதழ்கள். வார வாரமாக அல்லது மாதம் மாதமாக அனுப்புவார். பாருங்கள் ஒரு ஆள் எவ்வளோ எழுத்து வேலை செஞ்சுருக்காங்கன்னு. உலகத்தமிழ் முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்தியவர். தமிழ் முன்னேற்ற கழகம், உலக தமிழ் சங்கம் இருக்குது, முன்னேற்ற கழகம் இருக்குது. அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. மெட்டீரியல் தரேன் இது எல்லாமே சரியா டைப் ஆகிட்டே இருக்குது சைடு பை சைடாக. அந்த நம்மளோட காப்பி கம்ப்யூட்ரு இதானதுனால போயிடுச்சு. அதனால் இப்போ சிலபஸில் உள்ளதை மட்டும் டைப் பண்ண சொல்லியிருக்கேன், ஆகிட்டே இருக்குது. முடித்தவொடனே தரேன். தனித்தமிழ் பற்றாளர். செம்மாந்த நடை சற்று கடினமான நடையை உடையது. செம்மாந்த நடை சற்று கடினமான நடை உடையது. அது என்ன சொல்ல வரான்னு தெரில. தனித்தமிழில் பேசும்பொழுது சொல்கிறாங்க, ம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டார். யாரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்?